ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இப்பொழுது நாம் ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐந்தாவது பாசுரத்தை பார்ப்போம். ஒரு விசேஷமான பாசுரம்னு கூட சொல்லலாம். எப்படி இருக்காது? எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்தா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காணகில்லார் பக்தியேந்த இயல்பிதன்னே. எனக்குற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையகில்லா மனக்குற்றமாந்தன் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காணகில்லார் பத்தியேந்த இயல்பிதன்னே. எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்லா மனக்குற்றமாந்தர். எம்பெருமானாரை தமது செல்வம் என்று கருதாத மனக்குற்றத்தை உடைய மாந்தர்கள், மன மனசுடைய மாந்தர்கள் குற்றம் சொல்ல மாட்டான். அவன் என்ன சொல்ல போகிறா? இந்த திருவந்தாதியை பழிக்கில் புகழ். அவர்கள் இந்த பதிகத்தை ஏதாவது பழித்தார்களானால் அதுவே எனக்கு புகழ். இதுதான் ரொம்ப விசேஷமான அர்த்தமாக நாம் கொள்ள வேண்டும். நம்முடைய அருமையை தெரியாதவர்கள் நம்மை பழித்து பேசினாலும் அது புகழ்தான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். அவளுக்கு கவுண்டர் சொல்லிகிட்டு இருந்தோம்னா அதுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா அவள் நம்மளை புரிஞ்சுக்க, அவ நம்ம நம்மளுடைய நம்மளுடைய மதி நாம் எதன் மேல் மதிப்பு வைத்திருக்கிறோமோ அதில் மதிப்பு வைக்கலங்கிற போதும் அவள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. சொல்லப்போனால் அவள் பழிக்கிறது கூட ஒரு விதத்தில் புகழ்தான். அதைத்தான் நம்ம எழுதியிருக்கோம். இராமானுசரை தனது செல்வமாக ஆக்கி கொள்ளாதவர்களுக்கு, செல்வமாக கருதாதவர்களுக்கு கருதாதவர்கள் என பதி எனது பதிகத்தை பழிக்கலாம், ஆனால் அதுவும் எனக்கு புகழே. அதான் இருக்க மாந்தன் பழிக்கில் புகழ்.
அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பன். அதே சமயத்தில் ராமானுஜருடைய பெருமையை உணர்ந்தவர்கள், அதாவது அவரை ஏற்றுக்கொண்டவர்களுடைய இருக்காளே அந்த அன்ப அன்பர்கள், அவர்கள் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா. என்னுடைய இந்த திருவந்தாதி ராமானுஜரின் திருநாமங்களை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இனக்குற்றம் காணகில்லார் பக்தியேந்த இயல்பிதன்னே. பக்தி இலக்கியமாகிற இதற்கு ஒன்றும் குற்றம் சொல்ல முடியாது, என காண பார்க்க மாட்டான், பக்தி தான் முக்கியம். அப்படி அப்படி புரிஞ்சுக்கலாம். நாம் நம்ம என்ன இருக்கோம், அவரது சீர்மையை உணர்ந்த அன்பரோ பக்தி மிகையால் ஏற்பட்ட இப்பதிகம் அவரது நாமங்களை பேசுகிறது, ஆகையினால் குற்றம் ஏதும் இல்லை என்பார்கள். இதான் தான் அர்த்தம். ஸோ பொதுவான அர்த்தம், ராமானுஜரை தனது செல்வமாக ஆக்கி கொள்ளாதவர்கள் எனது பதிகத்தை பழிக்கலாம், ஆனால் அதுவும் எனக்கு புகழே. அவரது சீர்மையை உணர்ந்த அன்பரோ பக்தி மிகுதியால் செய் பக்தி மிகையால் செய்யப்பட்ட இப்பதிகம் அவரது நாமங்களை பேசுகிறது, குற்றம் ஏதுமில்லை என்பார். அவன் திருநாமங்கள் சாற்றும் என் பா. பாங்கிறது இந்த பதிகம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாசுரத்தினூர் படிச்சுடலாம். எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்று இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பன் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பா இனக்குற்றம் காணகில்லார் பத்தியேந்த இயல்பிதன்னே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.